வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து டிசம்பர் 19 தன்முனைப்பு என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கின்றோம். உயிர்கள் அனைத்திலும் மேன்மையானவன் மனிதன். மனிதன் உடற்கருவிகளின் சிறப்பு வியத்தகு முறையில் அமைந்துள்ளன. ஐம்புலன்களால் உணர முடியாத இயற்கை ரகசியங்களையெல்லாம் உணரத்தக்க பேராற்றல் ஆறாவது அறிவாக மனிதனிடம் மிளிர்கின்றது. ஆறாவது அறிவு முழுமை பெற்று தன்னை அறியும் வரையில் புலன் கவர்ச்சி மயக்கத்தில் தன்னை மறந்து நிற்கின்றான். உடலமைப்பு, வலிவு, செயல்திறன், கல்வி, அறிவு நுட்பம், புகழ் இவை ஒருவருக்கொருவர் வேறுபட்ட தரங்களில் அமைந்திருக்கின்றன. அறிவின் மயக்க நிலையில் தனக்கு மூலமும் முடிவுமான ஒரு பேரியக்க நிலையையும் அதன் ஆற்றலையும் மறந்திருப்பதால் அவன் அடைந்துள்ள எந்த உயர்வும் அவனுக்கு ஒரு செருக்கான மனநிலையில் அமைகின்றது. இந்த அறிவின் மயக்க செருக்குத்தான் தன்முனைப்பு ஆகும். இது ஒரு திரை போன்று அறிவின் ஒளியை மறைத்து நிற்கின்றது. அவன் இயற்கை காட்சிகளை கண்டு மகிழ்கின்றான். ஆனால் கண்கள் அவனால் செய்து கொள்ளப்பட்டவை அல்ல. நறுமணங்களை முகர்ந்து மகிழ்கின்றான். மூக்கு அவனால் செய்து கொள்ளப்பட்டது அல்ல. இதுபோன்றே அவன் காது, நாக்கு, தொட்டுணர் கருவி, மற்ற உறுப்புக்கள் எல்லாவற்றையும் கொண்டு இயக்கி உலகப் பொருட்களை துய்த்து மகிழ்கிறான். இவற்றில் எதுவும் இவனால் ஆக்கப்பட்டது அல்ல. இவனுக்கு உள்ளும் புறமும் தொடக்கமாகவும் முடிவாகவும் ஒரு பேராற்றலால் இவை எல்லாம் தோன்றின, இயங்கிக் கொண்டும் இருக்கின்றன. மனிதன் உடலோ அணுக்களால் ஆகிய ஒரு கூட்டு இயக்க வடிவம். உயிரும் நுண்ணியக்க ஆற்றலே. இவ்விரண்டும் எல்லாம் வல்ல பரம்பொருளின் மலர்ச்சிகளே. சூக்கும வடிவமாகிய உயிர் உடலோடு கொண்ட தொடர்பால் இன்பத் துன்ப உணர்ச்சிகள் எழுகின்றன. இந்த உணர்ச்சி நிலைகளால் கட்டுண்ட மனிதன் தன் ஆன்ம நிலையை மறந்து புலன்மயக்க நிலையில் மயங்கி செருக்குற்றிருக்கின்றான். இந்த மயக்க செருக்கிலிருந்து பிறப்பனவே ஆறு தீய குணங்களும் அவற்றால் விளையும் தீமைகளே துன்பங்களும் வாழ்க்கை சிக்கல்களும் ஆகும். தவறான பழிச்செயல்களும் பாவப்பதிவுகளும் ஆகும். அருட்தந்தை அவர்கள் மெய்ப்பொருளே உயிராய் வந்த முனைப்பே ஆணவமாகும். மெய் உயிராய் ஆற்றங்கால் மிரண்ட மயக்கே மாயை. மெய் உயிராய் ஐ உணர்வில் மிகும் வேட்பே காமியமாம். மெய் உயிராய் உணர்ச்சிகளில் மும்மலமாய் விரிந்ததுவே என்று அழகாக எழுதியிருக்கிறார் அருட்தந்தை அவர்கள்.
இதை கண்ணதாசனும் ஒரு கவியில் இந்த முனைப்பை பற்றி விளக்குகிறார். இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதனால் உண்டோ ஒரு லாபம், எண்ணி பார்த்தால் தெளிவாகும். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும்போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, அன்புக்கு பாதை விடு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகுமப்பா, மறைந்தே போகுமப்பா. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.